ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பாரம்பரிய சத்து மாவு கஞ்சி எப்படி நம்ம தயார் பண்ணுறது அப்படின்னு பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்பயுமே வந்து இந்த கிராம மக்கள் அங்கேயே விளைஞ்ச ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், இல்லை நிலக்கடலையாக இருக்கட்டும், அதெல்லாம் அங்கேயே வந்து அவங்க பயிர் வச்சு அதை அறுவடை பண்ணி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி நேரில் பார்க்க முடியலனாலும் இதே மாதிரி மற்ற யூடியூப் சேனல் வழியாக நீங்கள் வந்து அதை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான வாய்ப்புகள் சிட்டியில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம அங்கேயே வந்து வாங்கிட்டு வந்துடுறோம். ஸோ டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணுற சின்ன சின்ன சேஞ்சஸ் மூலிமா கூட நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ இந்த கஞ்சை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் வந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் வந்து சில பேர் டீ காஃபிலாம் குடிப்பீங்கள்ல, ஸோ அதுக்கு பதில் நீங்கள் இந்த சத்து மாவு கஞ்சி கூட குடிக்கலாம். இல்லை சத்து மாவு கஞ்சி குடிச்சிட்டு ஒரு 1 hour 2 hour gap கழித்து நீங்கள் டீ காஃபி குடிக்கலாம். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நிறைய பேர் டைம் இல்லைன்ட்டு நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிடுறீங்க. இல்லைனா இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரியானதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்றீங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு வேறு விதமான ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் காலையிலேயே சாப்பிட ஆரம்பிச்சிடுறீங்க. இப்போது பிஸ்கெட்டாக இருக்கட்டும், இல்லை முறுக்கு சாப்பிட்டுட்டு டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்பவே கெடுதல். ஸோ அதே நூடுல்ஸ் செய்கிற டைம் தான் இந்த சத்து மாவு கஞ்சி செய்கிறதுக்கும் உங்களுக்கு ஆகும். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த பவுடர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லியும் இதில் காட்டுற மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்களை குழந்தைங்களுக்கும் நீங்கள் ஸ்கூல் போகும்பொழுது இல்லை காலேஜ் போகிற பசங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். நீங்களுமே குடிச்சிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சத்து மாவு பவுடர் செய்யறதுக்கு நம்மளுக்கு 30 வகையான பொருட்கள் தேவைப்படும். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, குதிரவாளி, சீரகச்சம்பா, சிவப்பு அரிசி, கருப்பு கவனி, கம்பு, ராகி, சோளம், மக்காச்சோளம், திணை, சம்பா கோதுமை, ஜவ்வரிசி, கருப்பு எள், கருப்பு மூக்கடலை, உளுந்து, பச்சை பயிறு, துவரம் பருப்பு, அவல், பார்லி, சோயா, கொள்ளு, ஓமம், கசகசா, சாரப்பருப்பு, சீரகம், சுக்கு, ஏலக்காய், பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை. இந்த 30 வகையான பொருட்களையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்து அதை ஒன்றா சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி இதில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து கஞ்சி செஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெல்லம், பனங்கற்கண்டு மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றது மூலிமா ரொம்பவே ஆரோக்கியமாக உங்களால் வாழ முடியும். எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழ்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.